Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். அதாவது அதிமுக கூட்டணி வந்து ரொம்ப பலவீனமா இருக்குது, திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. இந்த திமுக கூட்டணியில எப்படியாச்சுன்னா கல்லை எரிஞ்சில கெட்டபாரியாச்சு இடிச்சு அதை தரமட்டமாக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டி அலைஞ்சிட்டு இருக்காங்க எதிர்கட்சி தலைவர்கள். இதன் மத்தியில நேற்று ஒரு செய்தி பரவிச்சு, என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாமக உள்ளே விசிக வெளியே, அதாவது திமுக கூட்டணியில பாமக உள்ளே விசிக வெளியே அப்படின்ற ஒரு செய்தி ரொம்ப பரவலாப்பட்டு பேசப்பட்டிருந்தது. இதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாஜக மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கட்டும், இல்ல அதிமுக எல்லாருமே வந்து என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, திமுக கூட்டணி வந்து ஒரு பலவீனமான கூட்டணி, அங்க இருக்கிற கூட்டணி கட்சிகள்லாம் வந்து ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க, எப்போனாலும் வெளியே வரலாம் அப்படி இப்படின்னு ரொம்ப அரசல் புரசலா பேசப்பட்டது. இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமாவளவனுடைய ஸ்டாண்ட் என்னவா இருந்ததுன்னா, பாமகவும் பாஜகவும் இருக்கிற கூட்டணியில விசிக என்னைக்குமே இருக்காது அப்படின்றத ஆணித்தனமா கொள்கையாவே என்ன பண்ணாங்க, அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அதாவது பாஜகவும் பாமகவும் இருக்கிற கூட்டணி கட்சிகளோட எங்க கூட்டணி எங்க கட்சி இருக்கவே இருக்காது அப்படின்றத ரொம்பவே கொள்கையாவே என்ன பண்ணிட்டாங்க, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி திமுக கூட்டணியில பயணிச்சிருக்கிறது தான் விசிகா. இப்போ பாமக உள்ள வரும்போது விசிகா அங்க வந்து இயங்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது முற்றிலுமா அதை என்ன பண்ணாங்க, தவிர்த்திருந்தாங்க. இதன் மத்தியில நேற்று தினத்துல நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thol thirumavalavan அவர்கள் வந்து என்ன பண்ணாரு, ஒரு video ஒன்று போட்டிருந்தாரு. அதாவது தன்னுடைய கட்சி நிர்வாகிகள் என்ன வந்து என்ன பண்ற, கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்க மாட்டீங்க, எதனா ஒரு நிகழ்ச்சியை போட்டு என்ன ரொம்ப அலக்கழிக்கிறீங்க, ஸோ கொஞ்சம் ப்ளீஸ் எனக்கு வந்து கொஞ்சம் தனிமையை கொடுங்க, ரெஸ்ட் கொடுங்க அப்படின்றது கொஞ்சம் ரெக்வஸ்டா கேட்டிருந்தாரு. இதன் மத்தியில் என்ன பண்ணியிருந்தாருன்னா, திமுகவை நம்பிதான் விசிகா இல்லை. ஏன்னா வெளியில எல்லாருமே என்ன பண்ணி பேசியிருந்தாங்கன்னா, திமுக கிட்ட அடிமையா இருக்கு விசிகா, அடிமையா இருக்கு விசிகா அப்படின்ற ஒரு தவறான தகவல் வந்து என்ன பண்ணாங்க, தொடர்ந்து பரப்பிட்டு இருந்தாங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், திமுக கூட்டணியில் அடிமையா இருக்குது விசிகா அப்படின்னா, சோ திமுக சொல்றது எல்லாத்துக்குமே விசிகா என்ன பண்ணிருக்கணும்னா கப்பு சிப்புன்னு கேட்டுன்னு போயிருக்கணும். ஆனா தங்களுடைய உரிமைகளுக்காக திமுக கூட்டணியில இருந்தாலும் தொடர்ந்து என்ன பண்றாங்க, அவங்களுக்கு ஆதரவாக இல்லை எதிர்ப்பா குரல் எழுப்பின்றாங்க. இந்த கொடி கம்பம் வைக்கிறதா இருக்கட்டும், நிகழ்ச்சிக்கு எல்லாமே இருந்தா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதே போல அந்த வேங்கைவயல் அந்த அந்த விவகாரமா இருக்கட்டும், அதே போல அண்ணா பல்கலைக்கழக விவகாரமா இருக்கட்டும், எந்த ஒரு விவகாரம், இந்த கள்ளச்சாராய விவகாரம் எதுவா இருந்தாலும் திமுகவுக்கு எதிராகவே அவங்க குரல் கொடுத்தாங்க, என்னதான் கூட்டணியில இருந்தாலும். ஏன்னா இந்த உரிமைகள் வேறு, கொள்கைகள் இருக்கு. இவங்க கொள்கைக்குள்ள கூட்டணியில ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்காங்க, அதுல எந்த வித மாற்றம் இல்லை. ஆனா உரிமைகளை எப்போதும் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்துல thirumavalavan அவர்கள் ரொம்ப ஸ்டாண்டர்டாவே இருக்கிறாரு. அதே போலதான் திமுகவும் அப்படி இருக்குது. ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவை நம்பிதான் விசிகா இருக்குது அப்படின்றது வந்து சுத்தமான ஒரு பொய் அப்படின்றது மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் திட்டவட்டமா சொல்லியிருக்காரு. திமுக வந்து விசிகாவை இழந்துருச்சு அப்படின்னா திமுக தான் அது பலவீனமா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஆணித்தனமா வந்து சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி அப்படின்றத வந்து thirumavalavan, வைகோ, அதே போல வந்து விஜயகாந்த் போன்றவர்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணாங்க, மக்கள் நல கூட்டணி ஒன்று ஆரம்பிச்சாங்க. ஆனா இங்க திமுக கூட்டணியில இருந்து விசிக வந்துதான் வந்து என்ன பண்ணாங்க, மக்கள் நல கூட்டணி இருந்தது. மக்கள் நல கூட்டணி பெருசா வந்து ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்கலனாலும் ஜீரோவா இருந்தாலும், ஆனா திமுகவை வந்து ஆட்சிக்கு வரவிடாம பாத்துக்கு வந்து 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 பாத்தீங்கன்னா அந்த விசிக தலைமையிலான அந்த மக்கள் நல கூட்டணி என்றதை எல்லாருமே மறந்துடக்கூடாது. அதே போலதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஜக சைடு அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக போன்ற, அதே போல ஏசி சண்முகம், ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி போன்றவர்கள் எல்லாரும் பலம் வாய்ந்த கூட்டணியா இருக்காங்க. ஒருவேளை இந்த இருக்கிற கூட்டணியில இந்த விசிக சீட்டு மட்டும் கொஞ்சம் சரிஞ்சு வெளியே வந்துருச்சுன்னா திமுக கோட்டையே விழுந்துரும் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் திமுக இருக்குது அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் என்ன பண்ணாரு, திட்டவட்டமா என்ன பண்ணியிருக்காரு, சொல்லியிருக்காரு. இதன் மத்தியில எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக கூட்டணி எப்படியாச்சும் உடைச்சணும், அதுக்கு ஒரு துடுப்புச்சீட்டு thirumavalavan ஐ வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்றதான். இதை முழுக்க முழுக்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் விசிக தலைவர் thol thirumavalavan அவர்களும் திட்டவட்டமா மறுத்திருக்காங்க. நாங்க என்னைக்குமே கூட்டணியிலிருந்து வெளியே வரவே மாட்டோம், எங்களுடைய கூட்டணி கொள்கை ரீதியான கூட்டணி, எங்களுக்குள்ள கொஞ்சம் அரசல் புரசல்லாம் இருக்கும், அது வந்து நாங்களே பேசி தீர்த்துப்போம். ஆனா இதனால வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி விட்டு வெளியே வந்துருவோம் அப்படின்றது எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா போடுற தப்பு கணக்கு. அதை நீங்க எப்பவுமே போடாதீங்க. நாங்க எப்பவுமே பாசிசத்தையும் சனாதனத்தையும் உள்ள நாங்க நுழைய விட மாட்டோம். அதுக்கு நாங்க வந்து என்ன பண்ணுவோம்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து நாங்க என்ன பண்ணுவோம், எதிர்த்து நிற்போம் அப்படின்றத விசிக தலைவர் thirumavalavan தெள்ள தெளிவா சொல்றாரு. அதே போல பாமக உள்ள வருது, விசிக வெளியே போகுது அப்படின்ற ஒரு கேள்விக்கும் நம்ம தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெள்ள தெளிவா பதில் சொல்லிட்டாரு. பாமக என்னைக்குமே உள்ள நாங்க சேர்த்துக்கவே மாட்டோம், விசிகாவும் நாங்கள் இழக்கிறதுக்கு தயாராக இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் என்ன பண்ணிருக்காரு, தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. சோ இதன் மத்தியில எல்லாருக்கும் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருபோதும் உங்களுடைய கனவு நினைவாகாது, திமுக கூட்டணியிலிருந்து விசிக என்னைக்குமே வெளியேறாது, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த கூட்டணி இந்த கூட்டணி அப்படி வைப்பாங்க இப்படி வைப்பாங்க அப்படின்ற அரசல் புரசல் பேச்சுக்கே இடம் இல்லை, எப்பவுமே திமுக கூட்டணியில விசிக தொடர்ந்து செயல்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைத்திருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்றது. ஆனா எதுவா இருந்தாலும், அதாவது சொல்லுவாங்களே, நம்ம வந்து பலவீனமா தான் இருக்கிறோம், ஆனா பலம் உள்ளவன் வந்து நம்ம பலவீனமாக்கிட்டோம்னா ஈஸியா நம்ம என்ன பண்றோம், பலவீனம் ஆயிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் அதிமுக என்ன நினைக்குதுன்னா, நம்ம கூட்டணி வந்து ரொம்ப பலவீனமான கூட்டணி, ஆனா ஸ்ட்ராங்கா இருக்கிற திமுக கூட்டணியை கொஞ்சம் நம்ம பலவீனப்படுத்திட்டோம்னா நம்ம பலவானா ஆயிடுவோம் அப்படின்ற ஒரு ட்ரிக்கை வந்து பாஜக அதிமுக கூட்டணிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா கையாளுறாங்க. இதுக்கு ஒருபோதும் திமுகவும் விசிகாவும் இடம் கொடுக்காது அப்படின்றத இரண்டு தலைவர்களும் திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. அதனால நீங்க எப்பேற்பட்ட பாறைகள் போட்டாலும், கட்டபாறை போட்டு இடித்தாலும், ஏன் ஜேசிபியே கொண்டு போயிட்டு இடிச்சாலும் அது ஸ்ட்ராங்கா தான் இருக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றத ரெண்டு தலைவர்களும் தெள்ள தெளிவா சொல்லிக்கிறாங்க. சரி, என்ன நடக்குது? ஏன்னா அரசியல்ன்றது வந்து நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த எல்லா கட்சிகளுக்கும் அது பொருந்தாத விஷயமா தான் இருக்கு. ஆனா இவங்க விஷயத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. ஆனா நாளைக்கு நாளைக்கு எப்படி மாறப்போகுது அப்படின்ற ஒரு தகவலை நம்ம வந்து என்ன பண்றோம், சொல்லிக்கிறோம். ஸோ எதுவாக இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்ற செய்தியும் நம்ம என்ன பண்றோம், முன்வைக்கிறோம். ஸோ திமுக கூட்டணியில விசிக வந்து இல்லை அப்படின்னா திமுக கூட்டணி பலவீனமா ஆயிரும் அப்படின்ற ஒரு கருத்தை ஆணித்தனமா முன்வைத்திருக்கார் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். ஸோ திமுக கூட்டணியில விசிக வந்து இருந்தா பலமா பலவீனமா அப்படின்றத நீங்க என்ன நினைக்கின்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.